அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனை வசியம் செய்யும் சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து ஆறு முறை சொன்னாலே போதும், உங்க கையில வந்து பணம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா சுக்கிரனையே வசியம் செய்யக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டை தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல இந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எப்படி தமிழ்ல சமஸ்கிருதத்துல மந்திர சொற்கள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைக்கு தான் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பெரும்பாலும் வெளிநாட்டினவர்கள் இதை பயன்படுத்துவாங்க. நம்ம எப்படி ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்லுங்க உங்களுக்கு இவ்வளவு நன்மைகள் நடக்கும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய மந்திர சொற்களுக்கு தான் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் வேர்டை நாம யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். யாருக்கெல்லாம் பண தேவைகள் இருக்கிறதோ அவங்க எல்லாருமே இந்த சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லலாம். ஆண் பெண் இருவருமே சொல்லிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப அவசர தேவையில இருக்கக்கூடியவர்கள், இப்போ நாளைக்கே எனக்கு இவ்வளவு பணம் வேணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்தா என்னுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு அவசர பண தேவைக்காக இருப்பவர்கள் கூட நீங்க இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்க கேட்ட பணம் உங்க கையில கிடைக்கும். தாராளமாக பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்க சொல்லுங்க. இந்த சுவிட்ச் வேர்டு நம்ம யார் வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அது மாதிரி இதுல பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு அப்படின்னு எதுவுமே நீங்க பார்க்க தேவை கிடையாது. எல்லாருமே இதை நீங்க சொல்லலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்துல இருந்தாலும் சொல்லலாம். இது வந்து நம்ம பூஜை அறையில செய்யக்கூடிய ஒரு வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. அதனால இதை வந்து நீங்க யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். அதே மாதிரி மற்ற மதத்தினர் கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இது ஒரு வழிபாடு மந்திரங்கள் கிடையாது. நீங்களும் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இரவுல தூங்க போறதற்கு முன்பாக இந்த சுவிட்ச் வேர்டை ஆறு முறை சொல்லிட்டு நீங்க வந்து தூங்கிடணும். இந்த சுவிட்ச் வேர்டை சொன்னதற்கு பிறகு நீங்க மொபைல் பார்ப்பது, கதை பேசுவது, இது மாதிரியான விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. அதனால நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூங்க போறதற்கு முன்பாக ஆறு முறை சொல்ல வேண்டும். இது வந்து சுக்கிரனையே வசியம் செய்யக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு. சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல உச்சத்தில் இருந்தால் மட்டுமே அவங்களால காரு, பங்களா, நகை, வீடு, மனை அப்படின்னு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வந்து அவங்களால வாழ முடியும். அப்ப நம்மளுக்கு சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு தேவை இல்லைங்களா? அப்படி சுக்கிர பகவானிய வசியம் செய்யக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு தான் இந்த சுவிட்ச் வேர்டு. நாளை வெள்ளிக்கிழமையில நீங்க சுக்கிரஹோரை நேரத்திலையும் சொல்லலாம், இல்ல அப்படின்னா இரவு நீங்க தூங்க போறதற்கு முன்பாக சொல்லலாம். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க தினமும் தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு ஆறு முறை சொன்னால் போதும், உங்க கையில பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததுதான் இந்த சுவிட்ச் வேர்டு. இப்போ இந்த சுவிட்ச் வேர்டுனா என்ன, இந்த சுவிட்ச் வேர்டு எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கறது முதற்கொண்டு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பா இத வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த சுவிட்ச் வேர்டை தினமும் சொல்லிக்கிட்டே இருந்து வேலைக்கு போகாம வீட்டிலேயே இருந்தா நம்ம கையில பணம் இருக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி கிடையாது. இந்த சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு எப்படி பலன் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னா அந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு ப்ரமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ வந்து கையில பணம் அதிகப்படியாக புழங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழில் செய்யறீங்க, ஓன் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த பிசினஸ் மூலமாக புதிய புதிய கஸ்டமர்கள் வந்து உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எப்பவோ ஏதோ ஒரு பேங்க்ல ஏதோ எப்பயோ நம்ம பணம் போட்டு வச்சிருப்போம், அதை நம்மளே மறந்துருப்போம். அது வட்டி மேல வட்டி சேர்ந்து இப்ப நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டா வந்து கையில கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட எப்பவோ பணம் கொடுத்து வச்சிருப்போம், அவங்க வந்து கேட்டு கேட்டு பார்த்துட்டு அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. இதுக்கு மேல இவங்க கிட்ட கேட்கறதே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நம்ம மறந்தே போயிருப்போம். அவங்களே வழியென தேடி வந்து நம்ம கிட்ட பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பணம் வந்து நம்ம கையில வந்து இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு தான் தினமும் நீங்க தூங்க செல்வதற்கு முன்பாக ஆறு முறை சொன்னால் போதும். ஏன் நாம ஆறு முறை சொன்னால் போதும்னு சொல்றேன் அப்படின்னா, சுக்கிர பகவானுக்கு பிடித்த எண் அப்படிங்கிறது ஆறு. அப்ப சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை ஆறு முறை சொன்னாலே போதும், நிச்சயம் சுக்கிர பகவானினுடைய அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒருத்தருக்கு சொந்த வீடு, காரு, நம்மளும் நாலு பேரை போல நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனா எல்லாராலையுமே இது எல்லாம் சாத்தியமா இருக்குதா அப்படின்னா கிடையாது. இப்பவும் நிறைய பேர் வாடகை வீட்டுல இருக்கிறாங்க. நிறைய பேர் வாடகை வீட்டுல கூட ரொம்ப ஒரு குடிசை மாதிரி இருக்கக்கூடிய வீடுகள்லயுமே குடியிருக்கிறாங்க. வாடகை கொடுப்பதற்கு கூட அவர்களால முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர வசிய சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயரும். வீட்டுல வறுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. கண்டிப்பா இதை வந்து நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். இதுல ஒரு பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது இல்லைங்களா? ஜஸ்ட் நீங்க இந்த சுவிட்ச் வேர்டை வந்து ஒரு ஆறு முறை சொல்ல போறீங்க, அவ்வளவுதான். ஒரு முறை ட்ரை பண்ணி, அதையும் நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. போனா போகுது, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணாதீங்க. நம்பிக்கையோட நம்மளுக்கு இந்த பணம் கண்டிப்பா நம்ம கையில வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் பணம் வேணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை சொல்றேன். அப்ப அந்த ஐம்பதாயிரம் பணம் எனக்கு கிடைச்சிட்டா நான் என்னெல்லாம் பண்ணுவேனோ அதை அப்படியே ஒரு இமேஜின் பண்ணி ஒரு கற்பனை பண்ணி அதை வந்து நீங்க அந்த ஒரு ஹாப்பி மைண்ட்ல ஹாப்பி மூமெண்ட்ல இந்த சுவிட்ச் வேர்டை வந்து ஒரு ஆறு முறை சொல்லிட்டு அப்படியே நீங்க தூங்க போயிடலாம். இதுல ஒரு சில சூட்சமும் அறிவியல் சூட்சமும் இருக்குது. நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி எதை நினைச்சிட்டு தூங்குறோமோ அது ஆழமா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல போய் வந்து அது சேவ் ஆயிடும். அப்ப அதற்காக ஓடக்கூடிய முயற்சிகளை வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இது உங்க வாழ்க்கையில நடந்தே தீருங்க. நிச்சயம் நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. இது எத்தனை நாளைக்கு சொல்லணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள் இதை சொல்லிக்கிட்டே இருங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில நீங்க ஆரம்பிங்க, அதுக்கு அடுத்து தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள் வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இதுல வந்து இடையில ஸ்கிப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இது ஸ்கிப் பண்ணவும் கூடாது. நம்ம இடையில எந்த ஒரு மாதவிடாய் காலம் வந்தாலும் சரி, இல்ல அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, நம்ம சொல்லலாம்னு சொல்லிட்டோம். அப்ப இதை தொடர்ந்து ஆறு நாட்கள் கண்டினியூஸா நீங்க சொல்லணும், இடையில ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்க மறந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்து தான் நீங்க ஆரம்பிக்கணும், விட்டதுல இருந்து ஆரம்பிக்க கூடாது. அதனால ஃபர்ஸ்ட்ல இருந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஆனா தொடர்ந்து ஆறு நாட்கள் இதை நீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் ஆறு முறை சொல்ல வேண்டும். நிச்சயம் உங்களுக்கு கை மேல நீங்க கேட்ட பணம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.